pudukkottai யில Police என்கவுண்டர்ல RowdyDurai சுட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். திருவரங்குளம் தைலமர காட்டு பகுதிக்குள் பல்வேறு வழக்குகள்ல தொடர்புடைய குற்றவாளிகள் பதுங்கி இருப்பதாக போலீசுக்கு தகவல் கிடைத்துள்ளது. தகவலை அடுத்து சென்ற ஆலங்குடி உதவி ஆய்வாளர் மகாலிங்கத்துக்கு கையில் வெட்டு விழுந்துள்ளது. உதவி ஆய்வாளர் மகாலிங்கத்தை RowdyDurai வெட்டிவிட்டு தப்ப முயன்ற போது தற்காப்புக்காக துப்பாக்கியால் சுட்டதில் RowdyDurai உயிரிழந்ததாக தற்போது கூறப்படுகிறது. சம்பவம் நடந்த இடத்துல மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வந்திதா பாண்டே நேரில் ஆய்வு செய்து வருகிறார். யார் இந்த RowdyDurai? Trichy எம்ஜிஆர் நகரை சேர்ந்த RowdyDurai என்கின்ற துரைசாமி மீது ஏற்கனவே எழுபது வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக போலீசார் தகவல் தெரிவிக்கின்றனர். சரித்திர பதிவேடு குற்றவாளியான RowdyDurai மீது நான்கு கொலை வழக்கு, கொலை முயற்சி, வழிப்பறி, திருட்டு உள்பட எழுபது வழக்குகள் உள்ளதாக சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் Trichy யில் ஏற்கனவே திருட்டு வழக்கிற்காக விசாரணைக்கு அழைத்து சென்ற போது தப்பி சென்றவர் RowdyDurai என தெரிவிக்கப்பட்டுள்ளது. RowdyDurai என்கவுன்ட்டர் செய்யப்பட்டது pudukkottai யில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.